அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். கே பாலச்சந்தர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு பாவமுனை பல பாவத்துக்கு பாவமுனையாக இருந்தால் அதன் வீரியம் குறையுமா? பாவ தொடர்பு சாதகமான அமைப்பில் இருந்தால் பலப்படும், பாதகமாக இருந்தால் பலமிழக்கும். இது புரிகிறது. ஒரு கிரகம் பல பாவங்களுக்கு பொறுப்பேற்கும் போது சிறப்பாக இருக்குமா? அதாவது ஒரு ஒரு பிளானட்டு நிறைய பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக வரும்போது அல்லது பாவ முனைகளுக்கு வரும்போது அது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கிரகமாக போயிடுது. உதாரணத்துக்கு நம்ம பைக்கில் போ போகிறதுங்கிறது ரெண்டு பேர் போகிறோம், ஒரு வேனில் போகும்போது நிறைய பேர் போகிறோம், பஸ்ஸில் போகும்போது அதோட அதிகமாக போகிறோம், ட்ரெயினில் போகும்போது அதோட அதிகமாக போகிறோம். இப்போ ட்ரெயினில் ஒரு இடத்துக்கு போகும்போது குயிக்காக போய் எல் எல்லாரும் ஒன்றா போய் சேர்ந்துடுறோம், ஓகே மகிழ்ச்சி தான். ஒரு ஆக்சிடென்ட் ஆகும்போது பெரிய லெவல் ஆகுது இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒம்போதுக்கு சப்ளாட் ஒரு பிளானெட்டு. இது மூணுமே நின்ற நட்சத்திரம் எட்டாவது வீட்டையும் உபநட்சத்திரம் ஆறாவது வீட்டையும் தொடர்பு கொள்ளும் போது இந்த ஐந்து பாவங்களும் ஆறு எட்டுங்கிற பாவத்தை தொடர்பு கொள்ளுது. இப்போ Lagna_Bavam மட்டும் ஆறு எட்டுன்னு தொடர்பு கொண்டா அது பிரச்சனை கொஞ்சம் கம்மி தான். கூட மூணாவது பாவத்தையும் சேர்த்துக்கிட்டு ஏழாவது பாவத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒன்பதாவது பாவத்தையும் சேர்த்துக்கிட்டு அது ஆறு எட்டுன்னு தொடர்பு கொள்றது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஆனால் இங்கே எங்கே ப்ளஸ் பாயிண்ட் வரும்னா, இந்த ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்போதுங்கிற பாவத்துடைய ஸ்டார் சப்ல நிறைய கிரகம் இருந்தால் ஓரளவுக்கு இந்த ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது பிளானட்டுடைய தசாபுத்தியில் மட்டும்தான் அவருக்கு பிரச்சனை வரும். இதனுடைய ஸ்டார் சப்ல நிறைய பிளானட் இருந்தால் இந்த பிரச்சனையை ஓரளவுக்கு தடுக்கலாம். ஆனால் சில ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு பாவ ஒரு கிரகம் ஒரு பாவமுனைக்கு சப்ளாடாக வராமல் முரண்பட்ட பாவங்களுக்கு வருதுன்னு வச்சுங்களேன். அதாவது ஒன்றாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும், உதாரணத்துக்கு ரீசெண்டாக நம்ம சுரேஷுங்கிற ஜாதகத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஒன்று நாலு எட்டு ஒன்று நாலு ஆறு எட்டுக்கு சப்ளாடா வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும். அந்த மாதிரி முரண்பட்ட லக்ன சப்ளாடே எட்டாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் சப்ளாடா வருது, நாலாவது வீட்டு சப்ளாடு மூணாவது வீட்டுக்கு சப்ளாடா வருது. இந்த மாதிரி ஒரு பாவத்துக்குள்ளவே ஒரு உல்டாவா வந்தால் அது ஒரு பிரச்சனையை தருத்தான். அதாவது ஒரு ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் நிறைய பாவங்களுக்கு சப்ளாடா வந்துட்டாவே அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பா ஒரு பிளானட்டா மாறிடும். உதாரணத்துக்கு ஒரே நபர் நிறைய பொறுப்புகள் வச்சுக்கிறாருன்னு வச்சுங்களேன். கட்சியோட தலைவர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர், இந்த மாதிரி நிறைய பொறுப்பு வச்சிருக்கும் போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் ரொம்ப அதிகமாக தவிர்க்க முடியாத நபராக போயிடுறார். ஒரு பிளானட் நிறைய பாவத்துக்கு சப்ளாடாக இருக்கும்போது நிறைய பொறுப்புகள் அது வந்து உள்ள உள்வாங்கிடும். அந்த பாவங்கள் வந்து நல்ல பாவத்தில் தொடர்பு கொண்டா அது அந்த கிரகத்தோட தசாபுத்தியில் ஒருத்தர் நல்ல பிரமாதமான நிலைக்கு வருவார். அதே பிளானட் வந்து எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும்போது மிக கடுமையான ஒரு வீழ்ச்சி வந்து அந்த பிளானட் பிளானட்டோட காலகட்டத்தில் ஜாதகருக்கு வந்துடும். இதை வந்து நம்ம அருண் சுப்பிரமணியம் ஐயா கூட இந்த நம்ம மாநாட்டு மலரில் கூட ஒரு ஆர்டிக்கிளாக எழுதியிருப்பார், ரொம்ப பிரமாதமாக எழுதியிருப்பார். Predominant planet in K P stellar astrology அப்படின்னு போட்டு ஒரு ஜாதகத்தை போட்டு எழுதியிருப்பார். அது அடியனுடைய ஜாதகம் தான். அதில் வந்து புதன் அப்படின்ற கிரகம் வந்து நிறைய பாவத்துக்கு, அதாவது ஒன்று மூணு ஏழு ஒம்போதுக்கு சப்லாடாகவும், மூணு ஒம்போதுக்கு சப்லாடாகவும், ரெண்டு ஆறு பத்துக்கு ஸ்டார் லாடாகவும் இருக்குது. அது நிறைய பிளானட்டுக்கு சப்லாடாக இருக்கிறதால அந்த கிரகத்தோட ஆதிக்கம் வந்து சாருக்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக எழுதியிருப்பார். இந்த மாதிரி தான். அப்போ ஒரு கிரகம் நிறைய வீட்டுக்கு சப்லாடாக இருக்கிறதுங்கிறது அது வந்து நல்லது தான் பொதுவாகவே. ஆனால் அது நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரமும் நல்லா இருக்கணும் ஒன்று. அது எந்த பாவத்துக்கு சப்லாடாக வருதோ அது வந்து எட்டு பன்னெண்டாவது வீடும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அதாவது ஒரு பிளானட் நிறைய வீட்டுக்கு சப்லாடாக வரும்போது அதில் எட்டு பன்னெண்டுங்கிறது இருக்கக்கூடாது, அதில் நின்ற ஸ்டார் சப்பும் எட்டு பன்னெண்டு இருக்கக்கூடாது. அப்படி அப்படி இல்லாமல் இருந்தால் அது சிறப்பு. அதே நேரத்தில் ஐந்து ஒம்போதுக்கும் வரக்கூடாது. ஐந்து ஒன்பதோ வந்துச்சுன்னா மூணு பதினொன்று வந்தால் அது சிறப்பு. அது ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு அது பிரச்சனையை உண்டு பண்ணாது.